வணக்கம் மக்களே. திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து ரொம்ப ஃபேமஸான சக்தி வாய்ந்த ஒரு கோவிலுக்கு வந்து வருகை புரிஞ்சிருக்காரு. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய விஸ்வாசபுரம் அப்படின்ற ஊரில் இந்த பத்ரகாளியம்மன் கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இதை பார்க்கறதுக்கு அவர் வரும்பொழுது அவருக்கு வந்து பரிவட்டம் கட்டி அவருக்கு வந்து மாலை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. இந்த சக்தி வாய்ந்த கோயிலில் உங்களுடைய வேண்டுதல் வந்து 7 முதல் 21 நாட்களில் வந்து வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிடும் அப்படிங்கிறது இந்த கோயிலினுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இதனுடைய ஃபுல் வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியக்கூடிய ப்ளே பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். இப்போது அம்பாளுக்கு நடக்கக்கூடிய இந்த பூஜையை வந்து பார்க்கலாம் வாங்க.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய், உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன், இனி நீ கதியே. பார்த்தேனே உயிரின் வழியே.